என் பேர் ரூபினி. தேவந்தவாக்கம் பஞ்சாயத்தில் செங்குன்றம் கிராமத்தில் பொது வழி சாலை கோரி கோரிக்கை வெட்டி நாங்கள் விண்ணப்பம் வைக்கிறோம். இந்த வந்து பக்கத்தில் வந்து இடம் வாங்கிறோம், பொது வழி சாலை விட மாட்டேன்னு சொல்லிட்டு ஒரே பிரச்சனை. ரெண்டு வருஷமா ரெண்டு வருஷ காலமாக பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு நாங்கள் காலையிலேருந்து எல்லாருமே உண்ணாவிரதத்தில் இருக்கிறோம். எங்களுக்கு வந்து பொது வழி பொது வழி சாலை வந்து எங்களுக்கு கண்டிப்பாக வேணும்னு நாங்கள் வந்து உண்ணாவிரத போராட்டத்தில் நாங்கள் காலையிலேருந்து ஈடுபட்டிருக்கிறோம். எங்களுக்கு வந்து வட்டாட்சியர் வந்து மற்ற அதிகாரிகளை வந்து எங்களுக்கு சாதகமாக வந்து உங்களுக்கு வந்து நாங்கள் கிளியர் பண்ணி தரோன்றது எங்களுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. அதுவும் இன்னும் பத்து நாளைக்குள்ளே எங்களுக்கு வந்து கிளியர் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படி பத்து நாளைக்குள்ளே எங்களுக்கு வந்து பண்ணி தரலன்னா மறுபடியும் இந்த உண்ணாவிரத போராட்டம் வந்து தொடங்கும். அது நாங்கள் நிறுத்த மாட்டோம். எங்கள் சாலை, எங்கள் பொது வழி சாலை எங்களுக்கு கண்டிப்பாக வேணுன்றதுக்காக நாங்கள் போராடிட்டு தான் இருக்கிறோம். ரெண்டு வருஷமாக போராடி இருக்கோம். இன்னும் இந்த ஒரு பத்து நாள் எங்களுக்கு ரிசல்ட் தெரியணும். அதுக்காக நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம் எல்லாருமா சேர்ந்து. ஏன்னா வந்து நாங்கள் இப்போ அந்த வழியில நடக்கக்கூடாது, போகக்கூடாது, வரக்கூடாது. துப்புரவு பணியாளர் வந்தால் கூட அந்த இடத்துல ஒரு குப்பையை கூட எடுக்க விடக்கூடாது. நீங்கள் ஏன் வரீங்க, எங்க இது எங்க இடம், நீங்கள் ஏன் வரீங்கன்னு சொல்லிட்டு எங்களை ஒரே டார்ச்சர் பண்றாங்க.
சுடுகாட்டுக்கு போகும்போது பணத்தை கூட போக
எந்த வழியாவே நாங்கள் போகவே கூடாதான். இந்த வழி எதுவுமே போய், ஏன்னா எங்களுக்கு ஆள் இறந்தா கூட இந்த வழியை தான் நாங்கள் எடுத்துட்டு போவோமே பணத்தை. ஆனா அது கூட எங்களுக்கு நடக்க கூட எங்க அனுமதி இல்லைன்றாங்க.
அது
எவனோ ஒருத்தன் வந்து வாங்கிட்டு, நாங்க ஒரு எழுபது வருஷமா நாங்க இங்க இருக்கிறோம், எங்களுடைய நிலத்தை அவன் ஏன் எடுத்துட்டு போகணும், எங்களுக்கு தரமாட்டேன்னு அவன் என்ன சொல்லணும், அவங்க அதிகாரம் என்ன இருக்குது? அதனால நாங்க உண்ணாவிரதத்துல நாங்க ஈடுபட்டோம். எங்களுக்கு சாதகமா எங்களுக்கு பண்ணி கொடுங்க, எங்களுக்கு அது போதும்.
தேவந்தாகம் பஞ்சாயத்து செங்குன்றம் கிராமம். என் பேர் பாலாஜி. நாங்கள் இந்த பொது வழி சாலைக்காக ஒரு மூணு வருஷமாக போராடின்னு இருக்கிறோம். ஆனால் அவர் இந்த ரோடு பக்கத்தில் வந்து நிலம் வாங்குறவர் வந்து இந்த ரோடு வந்து எங்களுது, நாங்கள் இந்த ரோடு உங்களுக்கு விட மாட்டோம் அப்படின்னு பிரச்சனை பண்ணியிருக்காரு. இந்த பக்கத்தில் வந்து இந்த லேண்டு வாங்குறோம் நாங்கள் ஏதோ அவர் இப்போ நைட்டில் வந்து பாத்ரூம் போகிறத கூட அவர் வந்து டார்ச் அடிச்சு பார்த்து ஏன் பாத்ரூம் போகிறீங்க லேடிஸு, எங்கள் இடத்துல போகிறீங்க அப்படின்னு பிரச்சனை பண்ணுறாரு. ஒரு சாவு எடுத்துன்னு போகும்போது கூட எங்களுக்கு சாவு எடுக்க விடல, இந்த வழியை போகாதீங்க, வேறு வழியை திரும்பி போங்க அப்படின்றாரு. அதனால் நாங்கள் வந்து தாசில்தார் கிட்ட ஆர்டிஓ கிட்ட மனு கொடுத்தோம். இன்றைக்கி வந்து தாசில்தார் வந்து உங்களுக்கு வந்து பொது வழி பாதை நிரந்தரமாக நாங்கள் வந்து பண்ணி கொடுக்குறோம், நீங்கள் இன்றைக்கி வந்து இந்த இதோட நீங்கள் முடிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதனால இன்றைக்கி நாங்கள் முடிக்கிறோம். ஒரு வேளை இது வந்து இந்த பத்து நாளைக்கு இந்த தீர்வு கிடைக்கலன்னா மறுபடியும் இந்த போராட்டம் ஒன்றா வேறு போ மறுபடியும் தொடரும். நாங்கள் இதுவரையும் விட மாட்டோம். அது வரைக்கும் இந்த போராட்டம் ஓயாமல் நாங்கள் தொடரோம். எங்களை வந்து அதிகாரிங்க வந்து மெத்தன போக்கு இல்லாமல் அதிகாரி வந்து எங்களுக்கு வந்து மறுபடியும் இந்த பொது வழி சாலையை எங்களுக்கு மீட்டு தரும்படி நாங்கள் அதிகாரி வந்து கேட்டுக்கொள்கிறோம்.